கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
உங்க பேரு என்ன ஐயா? பேரு
தீனதயாளன்.
தீனதயாளனா? வயசு என்னது?
வயசு அறுபது இருக்கும்.
ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க? ஏன்
அனாதை பயலா போயிட்டேன்,
ஏ எப்படி சொல்றீங்க?
தோத்து போயிட்டேங்க.
தோத்து போயிட்டீங்களா?
ஆமாம், கை காலெல்லாம் சரியில்லை, யாருமே கிடையாது, கல்யாணம் எதுவுமே கிடையாது நம்மளுக்கு.
ஏன்? சொந்தக்காரங்களாம் யாரும் இல்லையா? கல்யாணம்? ம்.
தோத்து போயிட்டேன்.
என்ன தோத்து போயிட்டீங்க?
அனாதை பயலா விட்டு போயிட்டாங்க என் தாய் தப்பெல்லாம். அனாதை பயலா சின்ன பிள்ளையிலேயே
ஆ.
அனாதையா விட்டு போயிட்டாங்க. நம்ம சாப்பிட எங்க எங்க சாப்பிட்றேன் நான் நான் தோத்து போயிட்டேங்க.
எப்படி சாப்பிட்றீங்க? ஆ. இந்த கை கால் வரமாட்டேங்குதா?
ஆ கரெக்டா சொல்றீங்களா நீங்க?
லைட்டா வரமாட்டேங்குது, அதான் இழுத்து இழுத்து நடக்கிறீங்க.
ஆமாம். ஆ correct correct.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க, தோத்தெல்லாம் போல வாழ்க்கையில உங்களோட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் கை கால் சுத்தமா வராங்க, கீழே இழுத்துட்டே போறவங்களாம் இருக்காங்க, பாத்துருக்கீங்களா?
ஆ தெரியும் தெரியும்.
அந்த அளவுக்கு கடவுள் உங்களை விடாம இந்த அளவுக்கு கையில கை கால்ல இடம் கொடுத்துருக்காருல்ல. ஆனா கவலைப்படக்கூடாது, தோத்தெல்லாம் போல நீங்க ஜெயிப்பீங்க. இப்பயும் சொல்றேன், நீங்க ஜெயிப்பீங்க.
ஆ
என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்யறேன். உங்களுக்கு என்ன வேணும்? தோத்து போயிட்டே இனிமே நீங்க சொல்லக்கூடாது, இனிமே ஜெயிச்சுட்டேன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஜெயிச்சுட்டேன், ஜெய் அப்படிதான் சொல்லணும்.
ம் அப்படிதான் சொல்லணும்.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்யறேன். என்ன வேணும்? காலையில சாப்பிடாம இருக்கேன், நீங்க சாப்பிட்றதே இல்லை. நீங்க இந்த தோசை சாப்பாடெல்லாம் இருக்கு, ஆ சரியா?
ஆ சரி சரி.
வேற என்ன வேணும் உங்களுக்கு? வேற என்ன வேணும்? நீங்க என்ன கேட்டாலும் செய்யறேன். நீங்க ஜெயிக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் ஜெயிக்க வைக்கிறேன் உங்களை.
காசு தான் வேணும் எனக்கு.
ஆ மூணு நேரம் சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வழி பண்ணி கொடுத்துறவா?
ம் ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
ஆ பேர் வந்து தீனதயாளன் ஐயாக்கு வந்து அறுபது வயசு மேல ஆகுது. வாழ்க்கையில ரொம்ப விரக்தியில இருக்காரு. கை கால் லைட்டா வரமாட்டேங்குது. ஏதாவது ஆசிரமத்துல சேர்ந்துக்கிறேங்கிறாரு. ஆனா இவரை எங்க சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கை கால் பிரச்சனையா இருக்கனால யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா இவரை எங்கேயாவது நல்லபடியா சேர்க்கறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க, கண்டிப்பா இவரை சேர்த்து விட்டுருவோம்.
ம்
ஆனா வாழ்க்கையில ரொம்ப விரக்தியில இருக்காரு. வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம் ஆ அந்த மாதிரி தான்.
எனக்கு தேவை மூணே மூணு நேரம் சாப்பாடு மட்டும்தான், வேற எதுவுமே வேணாம், பணம் காசுலாம் எதுவும் வேணாம், மூணு நேரம் சாப்பாடு இருந்தா போதுங்கிறாரு.
ஆ ம் ம்
இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆ சரி.
சரியா? உங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு கிடைக்கும்.
ம் ம் ஆ சரி.
ஹோட்டல் சொல்லிட்டு போறேன், அந்த ஹோட்டல்ல போய் மூணு நேரம் சாப்பிட்டுக்கோங்க. பணம் நான் கொடுத்துட்றேன்.
ஆ ம்
இந்த ஹோட்டல்ல உங்களுக்கு சொல்லிட்டு போறேன், ஐயா வந்தாருன்னா சாப்பாடு கொடுக்குன்னு சொல்லிடுறேன்.
சரி.
எங்க இருப்பீங்க நீங்க எப்பயும்?
இங்கே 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 தான் படுத்து கிடப்பேன். ம் ம் ஆ ஆமாம்
இங்க தானே இருப்பீங்க. இதே பாலத்துக்கடியில தானே இருப்பீங்க. இதே பாலத்துக்கடியில தான் படுத்து, இங்க பாலத்துக்கடியில தானே படுத்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் அப்ப நான் வர்றப்பெல்லாம் நான் உங்களுக்கு பணம் தரேன், சாப்பிட்டுக்கோங்க.
சரி.
இனிமே வாழ் வாழ்க்கையில தோத்துட்டேன்னு.
பணம் இருக்கு. இது இந்த மாசம் ஃபுல்லா நீங்க சாப்பிடலாம்.
ஆ ஆ சரி.
இந்த ஹோட்டல்ல பணம் கட்டிடுறேன், சாப்பிடுங்க.
ம் சரி. ஆ ஆ கரெக்ட்.
எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. ஜெயிச்சுட்டேன்னு சொல்லணும்.
ஜெயிச்சுட்டு ஆமாம் சரி.
முன்னர் சாப்பாட்டுக்கு கேட்டீங்க, வழி கேட்டீங்க, பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ
இந்த ஹோட்டல்லையும் சொல்லிடுறேன், நீங்க எப்பனாலும் போய் சாப்பிடுங்க. பணம் நான் எவ்வளோ நான் பே பண்ணிக்கிறேன்.
ஆ கரெக்ட்.
சரியா? எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
ஆ கரெக்ட். சரி.
எதை நினைச்சு என்ன செய்யக்கூடாது?
ம் ஆ
கவலைப்படக்கூடாது. ஆ? முடி வெட்டி சேவிங் பண்ணிடுங்க.
ஆ ஆ கரெக்ட். ஆமாம்.
பணம் தரேன்.
ம் ம்
முடி வெட்டி நல்லா சேவிங் பண்ணி நீட்டா மாறுங்க. இருங்க, சட்டை ஜெயிச்சிருவீங்கல்ல, உங்க சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ சரிண்ணா.
சரியா?
சரி
உங்க சாப்பாடு கிடைக்கும். நிம்மதியா சாப்பிட்டுட்டு எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
சரி. ஆ கரெக்ட். ஆ க கரெக்ட் கரெக்ட்.
எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
ஆ ஆ
நிம்மதியா இருக்கணும். முடி வெட்டி சேவிங் பண்றதுக்கு இந்த காசு வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு பையன் மாதிரி நினைச்சுக்கோங்க. சரியா?
சரி சரிண்ணா.
ம் எப்பனாலும் என்னனாலும் என்கிட்ட கேளுங்க.
ஆ சரி.
இங்கேயே தானே இருப்பீங்க.
ஆ ஆமாம், இங்கே தான்.
நான் வர்றப்பெல்லாம் நான் வர்றப்பெல்லாம் உங்களுக்கு உதவி பண்றேன்.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
சரியா? நான் உதவி பண்றேன்.
ஆ சந்தோஷம்.
முதல்ல பசியா இருக்காங்க, சாப்பிடுங்க.
ம் சரி.
சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும்? முடி வெட்டி சேவிங் பண்ணிடணும்.
ஆ correct correct correct.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.